அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த முன்னாள் கிருஷ்ணகிரி திமுக நகர செயலாளர் நவாப் மற்றும் அவரது துணைவியரும், கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவருமான பரிதா நவாப் ஆகியோரை தேசிய மக்கள் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளரும், சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மரியாதை நிமித்தமாக சந்தித்து புத்தகம் மற்றும் பொன்னாடை போர்த்தி வாழ்த்தியதோடு தனது பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டார். அப்போது சரியான நேரத்தில் முன்னாள் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து தன்னை அதிமுகவில் இணைந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. தொடர்ந்து கழக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார், கிருஷ்ணகிரி நகர அதிமுக செயலாளர் கேசவன், கார்த்திக், ஏஜாஸ், கோவிந்தராஜ், நந்தகுமார், ஸ்ரீதர், சுப்பிரமணி, கமல், சரத், சீனிவாசன் உள்ளிட்ட அதிமுக கட்சியை சேர்ந்தவர்களை சந்தித்து மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று குறிப்பிட்டார்.
மரியாதைக்குரிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ள, சரியான நேரத்தில் இணைந்துள்ள மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலும், மரியாதைக்குரிய நம்முடைய வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான மரியாதைக்குரிய கே.பி. முனுசாமி அவர்களுடன் மரியாதைக்குரிய கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார், மரியாதைக்குரிய கிருஷ்ணகிரி நகர செயலாளர் கேசவன் அவருடைய முன்னிலையில் சிறப்பான நல்ல ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அதில் மரியாதைக்குரிய எங்களுடைய சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்துடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய எஸ்.கே. நவாப், நகரமன்ற தலைவி பரிதா நவாப் ஆகியோர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தது என்னுடைய கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப சந்தோஷம். ஆகவே நவாப்பும் பரிதா நவாப் அவர்களும் கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு எவ்வளவோ நன்மைகள், எவ்வளவோ நலத்திட்ட உதவிகள் பல லட்சக்கணக்கில் ஒதுக்கி மக்களுக்கு கிடைக்கின்ற வகையில் அரும்பாடுபட்ட நவாப் அவர்களுக்கு சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நவாப் வந்து சாதாரண ஆள் கிடையாதுங்க, கஷ்டப்பட்டவர், அடிமட்டத்திலிருந்து கஷ்டப்பட்டவர். அதே போல பரிதா நவாப் மேடம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உடல்நிலை சரியில்லாத காலத்தில் பெங்களூரு மருத்துவமனை இருக்கும்போது ஒரு திமுக காரங்களும் போய் பார்க்கல. என்ன அநியாயம், மன கஷ்டம். அதாவது நல்லவங்க அவங்க, நல்லவங்ககிட்ட தீய சக்திகள் போல என்பதை தெரிவித்துக் கொண்டு நவாப் அவர்களை வருக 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 என்று வரவேற்று அவரை நான் வாழ்த்துகிறேன், மனமாற வாழ்த்துகிறேன்.